வணக்கம். என்னுடைய கதைகள் என்ற நிகழ்ச்சியில் என்னோடு இணைந்திருக்கும் எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. கதை கேளுங்கள். ஒரு அம்மா தெருவில் நடந்து போய் கொண்டிருந்தாங்க. அப்போது ஒரு வீட்டிலிருந்து டமார் என்று ஒரு சத்தம் கேட்டுது. உடனே தெருவில் போய் கொண்டிருந்த அம்மா டமார் என்று சத்தம் கேட்டது, என்னவாக இருக்கும் என்று யோசித்து கொண்டே நடந்து போய் கொண்டிருந்தார்கள். எதிரே ஒரு அம்மா வந்தார்கள். என்னம்மா யோசனை என்று கேட்க, இல்லைம்மா அந்த வீட்டில் டமார் என்று ஒரு சத்தம் கேட்டது, என்னென்று தெரியவில்லை என்று கூறிவிட்டு போய்விட்டார்கள். இப்போது என்ன சத்தமாக இருக்கும் என்று இந்த அம்மா யோசித்து கொண்டே போகும்போது எதிரே வேறு ஒரு பெண் வருகிறார். என்னம்மா யோசனை என்று கேட்க, அந்த முதல் வீட்டில் அக்கா ஏதோ டமார் என்று பெரிய சத்தம் கேட்டுச்சான், ஏதோ குண்டு வெடிச்சிருக்குமோ அப்படி என்று ஒரு சந்தேகத்தை கிளப்பி விட்டு போய்விட்டார்கள். அதை கேட்ட இந்த பெண் தன் எதிரில் வந்தவளிடம் முதல் வீட்டில் குண்டு வெடிச்சுதான் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். அதை கேட்ட அந்த பெண் அவளுக்கு எதிரில் வந்தவளிடம் முதல் வீட்டில் திருட்டுத்தனமாக குண்டு தயாரிக்கிறார்கள், அதில் ஒரு குண்டு வெடித்து பயங்கர சத்தம் என்று கூறி சென்று விட்டாள். இந்த பெண் கடை தெருவுக்கு வந்து அங்கு நின்றவர்களிடம் முதல் வீட்டில் தீவிரவாதிகள் குண்டு தயாரிக்கிறார்கள், அதில் காலையில் ஒன்று பயங்கரமான சத்தத்துடன் வெடித்தது என்று கூறி சென்று விட்டாள். சிறிது நேரத்தில் கடை தெருவே பதட்டமாகி போனது. எல்லோரும் தங்கள் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசினார்கள். கடைசியாக ஒரு பெண் எல்லாம் தெரிந்தவள் போல, நானும் சில நாளாக பார்க்கிறேன், அந்த வீட்டில் சட்ட விரோதமாக ஏதோ நடக்குதுப்பா, மக்களே அந்த பக்கம் போகும்போது உஷாராக போங்க, பதுங்கி இருக்கும் தீவிரவாதிகள் என்ன செய்வார்கள் என்று தெரியாது என்று அதிகாரமாக பேசிவிட்டு சென்று விட்டார். அந்த இடமே சில நிமிடங்கள் பதட்டமாகி போனது. அந்த வீடு இருக்கும் தெரு வழியாக யாரும் செல்லவில்லை. அந்த வழி அடைக்கப்பட்டது. போலீஸிற்கு தகவல் சொல்லப்பட்டது. செய்தியை கேள்விப்பட்ட போலீசார் பெரிய படையை திரட்டி கொண்டு கடை தெருவுக்கு வந்தனர். வெடிகுண்டு மோப்ப நாய், வெடிகுண்டு செயலிழக்க செய்யும் வீரர்கள் யாவரும் வந்து விட்டனர். பலத்த பாதுகாப்புடன் போலீஸ் பட்டாளமே மெதுவாக நகர்ந்து சென்று அந்த வீட்டை ரவுண்ட் அப் செய்தார்கள். வீட்டை சுற்றி போலீஸ்காரர்களும் மோப்ப நாய்களும் தயாராக நின்று கொண்டிருந்தன. கதவு திறக்கப்படும் வேலையை எதிர்பார்த்து காத்திருந்தனர். கதவு மெதுவாக திறந்தது. போலீஸ் படை துப்பாக்கியோடு வரும் தீவிரவாதி சுட்டுத் தள்ள வேண்டும் என்று ஆயத்தமாய் காத்திருந்த வேளையில் கொட்டாவி விட்டு கொண்டு ஒரு சின்ன பெண் அந்த வீட்டிலிருந்து வெளியே வந்தாள். அவள் பின்னால் பிள்ளையின் தாய் வந்தாள். வீட்டை சுற்றி நின்ற போலீஸை பார்த்து பயந்து வீட்டிற்குள் போய் கதவை சாத்தி கொண்டார்கள். மீண்டும் போலீஸ் படை சுறுசுறுப்பானது. இன்னும் தாமதிக்கக்கூடாது, கதவை உடையுங்கள் என்று சொல்லி அதிகாரியின் குரல் ஒலிக்கவே போலீஸ்காரர்கள் நிறைவேற்றி அந்த கதவை உடைத்து வீட்டிற்குள் நுழைந்து விட்டார்கள். ஆனால் அந்த வீட்டில் அந்த இருவரையும் தவிர யாருமே இல்லை. அந்த பெண் போலீஸிடம் கேட்டாள், நீங்கள் ஏன் வீட்டு கதவை உடைத்தீர்கள்? திறக்க சொன்னால் நானே திறந்திருப்பேனே என்று கூலாக சொன்னாள். உடனே போலீஸுக்காரர், இல்லைம்மா, இந்த வீட்டில் தீவிரவாதிகள் தங்கி இருப்பதாகவும் குண்டு தயாரிப்பதாகவும் ஒரு குண்டு காலையிலே டமார் என்று வெடித்ததாகவும் அந்த அந்த சத்தத்தை கேட்ட பெண் சொன்னாள் என்று போலீஸ்காரர் சொன்னார். அந்த பெண் இதை கேட்டுவிட்டு சத்தமாக சிரிக்க ஆரம்பித்து விட்டார். டமார் என்று சத்தம் கேட்டது உண்மைதான், அது குண்டெல்லாம் இல்லை. தாத்தா ஒரு பெரிய பலூன் ஒன்று என் மகளுக்கு வாங்கிட்டு வந்தார். அதைத்தான் காலையில் பாப்பா உடைச்சிச்சு, அந்த சத்தம் தாங்க டமார்னு என்று சொல்லி மீண்டும் கக்க பெக்கென்று சிரிக்க ஆரம்பித்தார். எப்படி இருக்கு பாருங்க. உங்களுக்கு சிரிப்பு வருதா? சிரிங்க, ரொம்ப சிரிக்காதுங்க, வயிறு வலிக்கும். எனக்கு சிரித்து வாய் வலிக்கிறது. நண்பர்களே, வதந்தியை பரப்பாதீர்கள், வதந்தியை நம்பாதீர்கள். சிறிய பலூன் வெடித்த டமார் என்ற சத்தத்தை கொண்டு இவ்வளவு வதந்தியை பரப்பி கடைசியில் பாருங்கள் எவ்வளவு பெரிய வேலையாகிவிட்டது. வதந்தியை பரப்பாதீர்கள், வதந்தியை நம்பாதீர்கள். அடுத்த கதை அடுத்த கதை கேளு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.